நான் கேட்கிறேன், இது பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்களே, இது பெரியார் மண்ணா? இனிமேல் இந்த பெரியார் மண் எவனா சொன்னான்னு நினைச்சீங்களா, நான் செருப்பத்தை அடிப்பேன் சார். இப்ப நான் இவங்களை கேட்கிறேன், பெரியாரா இல்ல அம்பேத்கரா? இன்னைக்கு அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அம்பேத்கர் மாதிரி வேற யாராவது உழைச்சிருப்பாங்களா? இன்னைக்கு பாடுபட்டிருப்பாங்களா? அவங்களுக்காக போராட்டம் நடத்திருப்பாரா? இதே பெரியார் 50 வயசுக்கு மேல வந்து சுகபோக வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து யாரை குறை சொன்னாரு? கலைஞரை குறை சொன்னாரு, காங்கிரஸை குறை சொன்னாரு, காமராஜரை குறை சொன்னாரு, முஸ்லீம்களை வந்து மானிக்கு பதிலாக மரத்துல வந்து காலை வச்சுட்டேன்னு வந்து சொன்னாரு. இன்னைக்கு ஒரு பெண் வந்து என்ன கர்ப்பப்பை ஏத்தணும், பெண்கள் ஆண்கள் உடைய வந்து உடையணும், பெண்கள் வந்து திருமணத்து தாலி கட்டாம குடும்பம் நடத்தணும்லாம் வந்து இவரெல்லாம் வந்து சொல்றது. நான் வந்து ஓப்பனா சொல்றேன் சார், எனக்கு அவர் மேல வெறுப்பு இல்லை. ஆனா அவருடைய புத்தகங்கள் வந்து என்ன சொன்னா, திருமாவளவன் சொல்லிட்டாரு, அவர் வந்து பெண்களை கொச்சைப்படுத்தி பேசியது உண்மைதான் சார். அந்த புத்தகம் வெளியே வந்ததுன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனா திகாவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், ஒவ்வொரு பெண்களும் ஓப்பனா சொல்ல போனா அவர் உயிரோட இருந்திருந்தா இதை கூட வந்து என்ன சொன்னாங்கன்னா செருப்பு தச்சிருப்பாங்க. பெரியார் என்ற ராமசாமியை விமர்சனம் பண்றவங்க அவங்க பொறப்பு மேலே எனக்கு சந்தேகம் சொல்லி துரைமுருகன் சொல்றாருன்னா, அப்ப நான் கேட்கறேன் வந்து நீங்களும் விமர்சனம் பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய தலைவர் வந்து கலைஞரும் விமர்சனம் பண்ணிக்கிறாங்க, அப்ப அவங்க பொறப்பு மேல எல்லாம் சந்தேகப்படுவீங்களா? இதே வந்து நான் கேட்கிறேன், அறிவாலயத்துக்கு முன்னாடி ஏன் பெரியார் சிலை இல்ல? எப்படி சார் பெரியார் மண்ணுன்னு சொல்லி இவங்களாம் வந்து போராட முடியும்? வெக்கமா இல்ல சார்? கடவுளை வணங்குற முட்டாளுன்னு சொல்லி ஒரு கல்லை ஒரு கோயிலுக்கு முன்னாடி வச்சது தவறு சார். அது யார் சார் இடம் அளித்தது? அது யார் அனுமதி கொடுத்தது? கலைஞர். அப்ப அதே கலைஞர் என்ன பண்ணிக்கணும், ஒரு கல்ல அங்க வச்சதா இன்னொரு கல்லு சர்ச்சாண்டு மசூதி ஆண்டை வச்சிருந்தா அன்னைக்கு அது முடிய தெரிஞ்சிருக்கும். அப்ப அங்கேயே என்ன பண்றாங்க இவங்க? ஜாதியை தூண்டுதல், வன்மம், இந்த சமுதாயத்துக்குள்ள வந்து கலவரத்தை உண்டாக்குறதுக்காக. இன்னைக்கு நான் கேட்கிறேன், நாங்களாம் கடவுளை வணங்குறவங்க எப்படி ஜவாஹிருல்லால இருந்து தமிம் அன்சாரில இருந்து இன்னைக்கு வந்து ஆளூர் ஷானவாஸ்லாம் வந்து இந்த மாதிரி கட்சியோட கூட்டணி வைக்க முடியும்? எப்படி வைக்கலாம்?
வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
பெரியார் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெரியார் விஷயம் வந்து பெரிய பூதாகரமாக போயிட்டே இருக்கு. ஆக்சுவலாக சீமான் வந்து கையில் எடுத்தது வந்து சரியாக தவறான்றதை தாண்டி அவர் எடுத்ததை தீகா வந்து அவர் வந்து குரூப் வந்து அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணி அவர் வீட்டை முற்றுகை பண்ணுறாங்க போகிறாங்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்க நிலைப்பாடு என்ன சார், பெரியார் கருத்துக்கு ஏற்ற மாதிரி?
சார் முதல்ல ஒரே விஷயத்த சொல்றேன் சார். இந்த இடத்துல சீமான அரசியல் பண்றாரு. அதாவது முதல்ல பெரியாருன்னு நான் சொல்ல மாட்டேன், ராமசாமி விஷயத்துக்கு வரதுக்கு முன்னாடி சீமான் என்னன்னா இத்தனை நாள் யாரை வந்து பின்பற்றாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இத்தனை நாள் வந்து அதே பெரியார் என்ற ராமசாமிக்கு கொடி பிடித்த ஒரு ஆள்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து அவருக்கு மாலை போட்டு வருஷம் வருஷம் வந்து அவர் மரியாதை செலுத்தினவர். இன்னைக்கு அவர் புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் நம்ம திருந்திட்டாரு, நான் வரவேற்கிறேன் சார். ஆனா ஏன் ஒன்னும் அதை வச்சு வந்து அரசியல் ஆதாயம் வந்து சீமான் வந்து பண்றாரு. அதற்கு திமுக திக இருந்து அதிமுக வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நான் கேட்கறது என்னன்னா, ஏன் இவங்க சீமானை கைது பண்ணல? முதல் விஷயம் நான் கேட்கிறேன். ஏன்னா சீமானை கைது பண்ணா ஆதாரம் கூட ஆதாரம் கூடனா நான் கேட்கிறேன், இன்னைக்கு ராமசாமி எழுதின புத்தகங்கள் ஏன் அரசு உடைமையாக்கப்படல? ஏன்னா நான் இன்னைக்கு வந்து ராமசாமின்னு சொல்றவர் வந்து இன்னைக்கு கொடை பிடிக்கிறவர். நான் அடுத்தது வரேன். இன்னைக்கு சீமான் வந்து இன்னைக்கு பெரியார் அப்படி பேசிட்டாருன்னா நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், திருமாவளவனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, பெரியாரா இல்லை அம்பேத்கரா, யார் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு வந்து போராடினவங்க?
ம்
நான் விட்டுடுறேன் சார்.
இப்ப நான் இவங்களை கேட்கிறேன், பெரியாரா இல்ல அம்பேத்கரா?
அப்படி.
இன்னைக்கு அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அம்பேத்கர் மாதிரி யாராவது உழைச்சிருப்பாங்களா? இன்னைக்கு பாடுபட்டிருப்பாங்களா? அவங்களுக்காக போராட்டம் நடத்திருப்பாரா? இதே பெரியார் 50 வயசுக்கு மேல வந்து சுகபோக வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து யாரை குறை சொன்னாரு? கலைஞரை குறை சொன்னாரு, காங்கிரஸை குறை சொன்னாரு, காமராஜரை குறை சொன்னாரு, முஸ்லீம்களை வந்து மலத்தை அதாவது என்னன்னா வந்து சாணிக்கு பதிலாக மலத்துல வந்து காலை வச்சுட்டேன்னு வந்து சொன்னாரு.
ஆமாம். ம்.
இன்னைக்கு ஒரு பெண் வந்து என்னன்னா அவ வந்து ஏஜ் அட்டன் பண்ண உடனே வந்து இதெல்லாம் வந்து புத்தகத்துல இருக்கிறதா சொல்றாங்க சார். அதுக்கு ஆதாரம் இவங்க கேட்கறாங்க, அந்த ஆதாரத்தை இவங்க பூட்டி வச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து கர்ப்பப்பை ஏற்றணும், பெண்கள் ஆண்கள் உடைய வந்து உடையணும், பெண்கள் வந்து திருமணத்து தாலி கட்டாம குடும்பம் நடத்தணும்லாம் வந்து இவரெல்லாம் வந்து சொல்றாரு. நான் வந்து ஓப்பனா சொல்றேன் சார், எனக்கு அவர் மேல வெறுப்பு இல்லை. ஆனா அவருடைய புத்தகங்கள் வந்து என்ன சொன்னா திருமாவளவனும் சொல்லிட்டாரு, அவர் வந்து பெண்களை கொச்சைப்படுத்தி பேசியது உண்மைதான், ஆனா வந்து அறிவியல் பூர்வமா எடுத்துக்கிட்டு போயிடணுமா. உங்க வீட்டு பெண்களை அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு இதை படிமான்னு சொன்னா வந்து திருமாவளவன் ஒத்துப்பாரா சார்?
ம்.
அந்த புத்தகம் வெளியே வந்ததுன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனா திகாவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் ஒவ்வொரு பெண்களும் ஓப்பனா சொல்ல போனா அவர் உயிரோட இருந்திருந்தா இதை கூட இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா செருப்பு தச்சிருப்பாங்க ஒவ்வொரு பெண்களும். நான் அடிக்கிறேன்னு சொல்ல சார், ஆனா அந்த புத்தகம் வெளியில வந்தா.
ஓகே.
ஆனா இன்னைக்கு பெரியார் என்ற ராமசாமியை விமர்சனம் பண்றவங்க அவங்க பொறப்பு மேலே எனக்கு சந்தேகம்னு சொல்லி துரைமுருகன் சொல்றாருன்னா, அப்ப நான் கேட்கறேன் வந்து நீங்களும் விமர்சனம் பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய தலைவர் வந்து கலைஞரும் விமர்சனம் பண்ணிக்கிறாங்க, அப்ப அவங்க பொறப்பு மேல எல்லாம் சந்தேகப்படுவீங்களா?
ரைட்.
தயவு செய்து சார், நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு கடவுள் பிடிக்கலன்னா ஓகே, நான் ஏத்துக்கிறோம். ஆனா கடவுளை வந்து வணங்குறவங்க வந்து நீ கொச்சப்படுத்தக்கூடாது. ஒரு ஆதாயத்துக்காக தான் நீ அந்த இடத்துல போராட்டம் நடத்துன. இதே வந்து நான் கேட்கிறேன், அறிவாலயத்துக்கு முன்னாடி ஏன் பெரியார் சிலை இல்ல? இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரியார் சிலை, அண்ணா சிலை, கலைஞர் சிலை, இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா எம்ஜிஆர் சிலை இவர் தான் இருக்குது. நான் கேட்கிறேன், இது பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்களே, இது பெரியார் மண்ணா சார்? இந்த நாட்டுக்காக போராடினா திருப்பூர் குமரன்ல இருந்து, வேலு நாச்சியார்ல இருந்து, இன்னைக்கு மருது சகோதரர்கள்ல இருந்து, வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து, இன்னைக்கு வந்து பார்க்க போனா தேவர்ல இருந்து, இன்னைக்கு காயிதே மில்லத்துல இருந்து, நான் வந்து இன்னைக்கு காமராஜ்ல இருந்து, இன்னைக்கு எத்தனை பேர் சார், எத்தனை பேர் சேர சோழ பாண்டி எல்லாம் ஆண்டவன் தான். நான் கேட்கிறேன், அப்ப யார் மண்ணு? நான் ஓப்பனா கேட்கிறேன் சார், எப்படி சார் இவன் பெரியார் மண்ணுன்னு சொல்லி இவங்களாம் வந்து போராட முடியும்? வெக்கமா இல்லை சார்?
ம்.
இன்னைக்கு வந்து கடவுளை வணங்குற முட்டாளுன்னு சொல்லி ஒரு கல்லை ஒரு கோயிலுக்கு முன்னாடி வச்சது தவறு சார். அது யார் சார் இடம் அளித்தது? அது யார் அனுமதி கொடுத்தது? கலைஞர். அப்ப அதே கலைஞர் என்ன பண்ணிக்கணும், ஒரு கல் அங்க வச்சடா இன்னொரு கல் சர்ச்சாண்டு மசூதி ஆண்ட வச்சிருந்தா அன்னைக்கு அது முடிய தெரிஞ்சிருக்கும். அப்ப அங்கேயே என்ன பண்றாங்க இவங்க? ஜாதியை தூண்டுதல், வன்மம், இரண்டு சமுதாயத்துக்குள்ள வந்து கலவரத்தை உண்டாக்குறதுக்காக.
மத அரசியல்.
இன்னைக்கு நான் கேட்கிறேன், நாங்களாம் கடவுளை வணங்குறவங்க எப்படி ஜவாஹிருல்லால இருந்து தமிம் அன்சாரில இருந்து இன்னைக்கு வந்து ஆளூர் ஷானவாஸ்லாம் வந்து இந்த மாதிரி கட்சியோட கூட்டணி வைக்க முடியும்? எப்படி வைக்கலாம்?
கரெக்ட். ம்.
ஏன் நாங்களாம் கடவுளை வணங்குறவங்க, எங்களாம் இறைவனை வழிநடுறவங்க.
அப்ப பெரியார் எல்லாரும் தானே சேர்த்து சொல்றாரு. ஆனா இந்து கடவுள் மட்டுமா சொன்னாரு? இதே வந்து கிறிஸ்தவ கடவுளுக்கும் முஸ்லீம் கடவுளுக்கும் சேர்த்து தானே சொன்னாரு. எப்படி சார் நான் கேட்கிறேன்? இன்னைக்கு நான் வந்து ஈரோடு மக்களை கேட்கிறேன். ஈரோடு என்ன வந்து சிங்கப்பூர் மாதிரி இருக்குதா நான் கேட்கிறேன். இப்ப 5ஆம் தேதி எலெக்ஷன் சந்திக்க போறாங்க. பெரியார் வாரிசுங்களுக்கே குத்துரு வந்துக்கிறாங்க. மாறி மாறி வந்து இடைத்தேர்தல் வருது. இப்ப ஈரோடு மக்கள் நீங்களா சந்தோஷமா இருக்கிறீங்களா? உங்க பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சிருக்குதா? உங்க பிள்ளைங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குதா? நான் மக்கள்கிட்ட சொல்றேன், முட்டாளா இருக்காதீங்க. 1000 2000 வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உங்க பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு வந்து தேர்ந்தெடுங்க, நல்லவனை தேர்ந்தெடுங்க. இன்னைக்கு திமுக சீமானும் நிக்கிறாங்க, பிடிச்சவங்க 2 பேருக்கு வந்து போடுங்க. இல்லையா நோட்டால போய் உங்க எதிர்ப்பை தெரிவி. வேற வழியில இவங்க 2 பேர் தான் நிக்கிறாங்க, நான் வந்து கடமைக்கு போடணும்னு சொல்லி போடாத. நான் பிள்ளைகளை சொல்றேன், உங்க அம்மா அப்பா ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி, அம்மா இவர் வந்தாதான் எங்க ஈரோட வந்து முதன்மை மாவட்டமா கொண்டு வருவாங்களாமா, நம்ம கல்விக்கு முன்னேற்றம் வருமா, நம்மளுடைய சுகாதாரத்துக்கு முன்னேற்றமா, ஒவ்வொரு பிள்ளைகளை வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட கேளுங்க. நம்ம ஓட்டு போடுறதால எங்க குடும்பத்துக்கு ஏதாவது லாபம் வந்துருக்குதாமா, அது வந்து உங்க பிள்ளைகள் தயவு செய்து உங்க அம்மா அப்பாவை கேளுங்க.
ம்.
நானும் மறுபடியும் சொல்றேன், புத்தகங்கள்ல வரதெல்லாம் வரலாறு மறைக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு பெரியார் மாதிரி ஆளுங்களாம் வந்து முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க, கலைஞர் மாதிரி ஆளுங்களாம் முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன 80 வயசு 90 வருஷம். அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் யார் இதுக்கு இது பண்ணாங்க? வரலாறை மறைக்கப்பட்டு தவறான வரலாறை வந்து புத்தகத்துல வந்து பதிய வச்சு இதை மாணவர்களுடைய புத்தியில ஏத்துறாங்க. இது ஒரு விதமான போதை சார், இது போதை.
ஓகே. ம்.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு எத்தனை பேர் சார் பெரியாரை பின்தொடர்றான்? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். பெரியார் இப்ப வந்து நான் கொச்சப்படுத்த விரும்பல. அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் வந்து அவருடைய பர்சனல் லைஃப் நான் என்டர் ஆகல சார். ஆனா என்னன்னா, இது பெரியார் மண்ணுன்னு சொன்னா அப்பேற்பட்ட மண்ணில் வாழ்ற நாங்க, எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. என் முன்னோர்கள் வந்து பாடுபட்டுக்கிறாங்க. என் தாத்தா முப்பாட்டெல்லாம் இந்த நாட்டுக்காக போராட்டம் பண்ணியிருக்கிறான் சார், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறான் சார். நீ வந்து ஒத்துமொத்த பேருடைய உரிமையை வந்து ஒருத்தருக்கு போய் வந்து மண்ணுன்னு சொன்னா எப்படி சார் ஏத்துக்க முடியும்? இனிமேல் இந்த பெரியார் மணி எவனா சொன்னான்னு நினைச்சீங்களா சார், நான் செருப்பத்தை அடிப்பேன் சார், செருப்பத்தை அடிப்பேன்.
நன்றி சார்.
ஜெய்ஹிந்த் சார்.